தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை ஒன்றியம் வடக்குமாங்குடி ஊராட்சி வடக்கு முஸ்லிம் தெருவில் சாலை புதுப்பிக்கும் பணிக்காக 10 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து டெண்டர் விடப்பட்டு 6 மாத காலமாகிய நிலையில் சாலை பணிக்காக ஜல்லி செம்மண் அப்பகுதியில் கொட்டி வைக்கப்பட்டதோடு சரி, சாலை புதுப்பிக்கும் பணி இன்னும் தொடங்கப்படாமலேயே உள்ளதாக அப்பகுதி அதிருப்தி தெரிவிக்கின்றனர். மழை காலம் தொடங்கும் முன்னரே சாலைப்பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ்.
papanasam Taluka வடக்கு மாங்குடி பஞ்சாயத்து வடக்கு தெரு கடந்த 2004இல் போடப்பட்ட சாலை இன்று வரை புதுப்பிக்கப்படவில்லை.
Manoharan.
இது டெண்டர் கோரி டெண்டர் விடப்பட்டு விட்டது. அதற்கான ஜல்லி கல் மண் எல்லாம் அடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் ஜல்லியை மீண்டும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். என்ன காரணம் என்பது தெரியவில்லை. நாங்கள் பலமுறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் அவர் வந்து பார்க்கிறார்கள், சென்று விடுகிறார்கள். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் ஊர் மக்களை ஒன்று கூட்டி போராட்டம் செய்ய தயாராக.